NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் அனைவராலும் ஒரு வரவேற்கக்கூடிய மாதம், ஒரு அற்புதமான மாதம். என்ன மாதம்னா நம்மளுடைய ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தோடைய மாத பலன், ஒவ்வொரு ராசிக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஆடி மாதம் எந்த தேதியில், ஆங்கில தேதிக்கு எந்த தேதியில் பிறக்குது, ஆங்கில மாத தேதிக்கு எத்தனாம் தேதி வரையும் இருக்கிறது என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையும் நம்மளுடைய தமிழ் மாதமான ஆடி மாதம் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கடக ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதமே ஆடி மாதம். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம்னாலே எல்லா பகுதிகளிலுமே ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே அம்மனை பாடல் மூலமாக வீட்டில் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருகளில் உள்ள கோயில்கள்லையும் அம்மன் கோயில்களில் ஃபுல்லாக கூழ் காய்ச்சி கொடுக்கறது, அதாவது சாப்பாடு எல்லாருக்குமே சம பங்கு கொடுத்து சம மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது. அதே போல் அம்மனை வந்து எந்த அளவுக்கு ஒரு மெருகேற்றணுமோ தன்னுடைய வேண்டுதல் மூலமாக தன்னுடைய மந்திரங்கள் மூலமாக எவ்வளோ தூரம் மெருகேற்றணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய மக்கள் அனைவருமே அம்மனுடைய வழிபாடை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எல்லா கோயில்கள்லையுமே ஆடி பிறந்துட்டாலே போதும், கூட்டம் அலை மோதும். அது என்ன சொல்கிறேன்னா, கூட்டமாக இருந்தாலும் நான் கூட போய் நின்று கும்பிடுவேன், நான் வருஷம் நின்னா கும்பிட்டே தீருவேன், என் அம்மனை பார்த்தே தீருவேங்கிற லட்சியத்தில் இருக்கிற நம்முடைய கோடான கோடி நம்முடைய இந்து மக்கள் அத்தனை நபர்களுமே அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நான் அம்மன் கோயிலுக்கு போகலை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவீங்களா? கடந்த கால ஆடி ஆடி மாதத்தில் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக போயிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி மாதத்தில் யாராவது கோயிலுக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எக் எக்காரணத்தை கொண்டும் மாதத்தில் ஒரு நாளாச்சும் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்முடைய மக்கள் அனைவருமே இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரதான் செய்யும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். ஆனால் அந்த ஆடி அமாவாசைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள், அவர்கள் அனைவருமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்போங்கிறது எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாங்க.
ஐயா நான் ஒரு பத்து வருடமாக கொடுக்கல, நான் அஞ்சு வருடமாக கொடுக்கல, நான் ஒரு மூணு வருடமாக கொடுக்கல, ஸோ நான் பல வருடங்களாகவே என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்தால் கடந்த காலங்களில் கொடுக்காத விஷயங்கள், தர்ப்பணம் கொடுக்காத செயல்பாடுகள், திதி கொடுக்காத செயல்பாடுகளுக்கு அப்படியே அதையெல்லாம் ஒரு நெகட்டிவ் அப்படிலாம் தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சிவாலயங்களை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தமம். அதே போல் ஆடி பௌர்ணமியும் பின் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மனை கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. ஆடி மாதம் என்றாலே தனுசு ராசிக்கு அடைமழை பொழிகின்ற அற்புதமான மாதம். என்ன விஷயங்களை எப்படி செயல்படுத்தணும், அதை செயல்படுத்தினா எந்த இடத்துலேருந்து நமக்கு என்ன ரிப்ளை வருங்கிறத கரெக்டாக நீங்கள் யூகிச்சு பண்ணிங்கன்னா அற்புதமான செயல்பாடுகள், மகிழ்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாகும். கோவில் ஒவ்வொரு கோயில்கள் ஆல்ரெடி வந்து ஆடி மாதம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், அம்மன் வழிபாடு அதிகமாக பண்ணுவோம். பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில்களுக்கு வழிபாடு செய்வோம். பக்கத்தில் உள்ள எல்லா கோயில் திருத்தலங்களுக்கும் நம்ம என்ன செய்வோம், போய் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் கட்டாயமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இறையருள் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். யார் குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் தன்னுடைய குலதெய்வ கோயிலை வழிபாடு செய்வது மூலமாக அத்தனை விதமான ஃபுல் வைப்ரேஷன், நல்லா சொன்னால் நல்ல ஒரு ப்ளஸ்ஸு, எல்லா விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கான ஆற்றல் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு முழுமையாக வாங்கி கொடுக்கும். ஏன் இதை சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், ஏழுக்குரியவனும் எட்டாம் இடத்துல. அப்போ இந்த எட்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்துட்டாருன்னா ஒரே ஒரு விஷயந்தான், அரசாங்க சம்பந்தப்பட்ட பணியில் உள்ள நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் மட்டும் வேலையில் முழு கவனம் இருக்கணும். உங்களுடைய ஃபுல் இன்வால்மெண்ட்டு அங்கே தான் இருக்கணும். அதே போல் உங்களுடைய இப்போ தனுசு ராசியோட பார்ட்னர் இருக்காங்கள, அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்கனாலும் அவங்களும் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்க வேலையில் பணி பணி பணிபுரிகிறீங்கன்னா கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். அதேபோல் உங்களுடைய குழந்தை செல்வங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வாங்க. குழந்தைகளுக்காக காத்திருக்கீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாச்சுங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கோம், நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், நிறைய கோயில் வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலில் போய் ஒரு ஐநூற்றி ஒன்றோ இல்லை ஒரு ஆயிரத்தி ஒன்றோ உங்களுக்கு எவ்வளோ பணம் முடியுமோ, அது நூற்றி ஒன்றா கூட இருக்கட்டும் வச்சுக்கோங்களேன், ஒரு மஞ்சள் துணியை எடுத்துகிட்டு போய் அந்த அம்மனுக்கு முன்னாடி மனசார வேண்டிட்டு அந்த ரூபாவை வந்து மஞ்சள் துணியில் கட்டி, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், நாங்கள் உன்னை முழு மனதோடு நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார கட்டி சாமி கும்பிட்டு வந்தீங்க வந்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுடைய மன மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துங்க. தாய் மேலே வார்த்தை போட்டுருங்க, நீ தாம்மா எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உறுதியாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு குழந்தை உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதம் சாமிக்கு உகந்த மாதம்தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பல சங்கடங்களை அறுக்க வேண்டிய மாதம், கவலைகளை தூக்கி எறிய வேண்டிய மாதம். அப்போ குழந்தை பாக்கியங்கிறது நம்மளுடைய சன்னதியை உருவாக்கக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் முழு மனதோடு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை உங்கள் குழந்தை உங்கள் பேச்சே கேட்க மாட்டேங்க, குழந்தெல்லாம் இருக்குது ஐயா, என் குழந்தை எனக்கு எனக்கு ஒன்றுக்கு மூணு குழந்தை வச்சுருக்கேன், ஆனால் என் குழந்தைகள் என் பேச்சை கேட்க மாட்டேங்காங்க, என் குழந்தைங்க பே கே பேச்சை கேட்கற நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தனுசு ராசிக்காரங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்களுமே இந்த மாதிரி போய் வழிபாடு செஞ்சு அம்மனை மனசார வேண்டி நீங்கள் காணிக்கையை வந்து ம மஞ்சள் துணியில் கட்டி வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த ஆடி மா இந்த ஆடி மாதம் முடியும் போது காணிக்கையை வந்து உண்டியில் போடுங்க. நீங்கள் இப்போ ஒரு மாதம் கரெக்டாக ஆரம்பத்துலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், போய் அம்மனை வேண்டி மஞ்சள் துணியில் கட்டி பூஜை ரூமில் வச்சுட்டு இந்த ஆடி மாதம் கரெக்டாக வந்து முடியுது பார்த்திங்களா, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் ஆடி முடி முடியுது. இப்போ அந்த நேரங்களில் பலபடியும் போய் நீங்கள் அதே அம்மன் கோயிலில் போய் அந்த காணிக்கையை போய் உண்டியில் செலுத்துங்க.
நூறு சதவீதம் கேட்காது. எவ்வளோ சேட்டை, எவ்வளோ துன்பங்கள் கொடுத்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சை கேட்டு உங்களுக்கு உங்களுடைய மரியாதையை ஏற்று, உங்கள் அன்பை ஏற்று, உங்கள் மீது மீண்டும் மீண்டும் அதிகமான பாசம் வைக்க அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலையில் புதிய ஒரு ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரசனையோடு உங்கள் கூட இருப்பாங்க, பார்ப்பாங்க. தனித்திறமை மூலமாக தன்னுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் மாற்றம் ஏற்பட போகுது. என்ன விஷயத்தில், எந்தெந்த விஷயங்களில் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தால், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். எக்காரணத்தை கொண்டும் தவறான விஷயங்களுக்கு துணை போயிடக்கூடாது. தவறான நபர்களுடன் உடன் செல்லக்கூடாது. ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தீவினை ஆற்றவர்கள் அல்லது தீவிரவாதிகள் அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக கொடி பிடிக்கிறவர்கள், இப்படிப்பட்ட நபர்களுடன் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். உறவு வைத்துக் கொள்வதை முற்றிலுமாக இந்த மாதம் மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் கரெக்டான முறையில், சரியான முறையில் நான் சொல்கிற வழிபாடுகளையோ நான் சொல்கிற விஷயங்களையோ நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா தனுசு ராசிக்கு தல தல தலன்னு தங்கம் போல் வைரம் போல் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான விஷயங்களை கொடுக்க போகிறது கோச்சார கிரகங்கள். அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முதல் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனை வச்சு நம்ம கணக்கிடுறது தான் பொது பலன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட், அவ்வளோதான். ஆனால் அது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையவோ உங்களுடைய ஆசைகளையோ பூர்த்தி செய்யும் என்பது கிடையாது. அப்போ எது பூர்த்தி செய்யும், நம்மளுடைய கேள்விக்கு எந்த இடத்துல பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு சரியான விஷயம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதே போல் பிறந்த இடம், இதன் அடிப்படையில் கணக்கின்ற கணக்கிடுகின்ற கிரக அமைப்புகள், அதன் அடிப்படையில் லக்னம், அதை சார்ந்த விஷயங்களே உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்தி நாதன் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனை ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதன் அடிப்படையில் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளை துல்லியமாக என்னால் கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்ப உங்களை நம்ப வச்சிட்டேன்னா உங்களுடைய எதிர்கால கேள்விகளுக்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கை மூலமாக நீங்களும் செயல்படுவீங்க. அப்படித்தான் நம்ம இப்போ வரையும் ஜாதகம் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தெரியும். நம்ம ஏன்னா நம்ம நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸும் வருது, எதிர்மறையான கமெண்ட்ஸ் வருது. எதிர்மறைங்கிறது எங்களை ஏற்றி விடுவதற்காக உருவாக்கக்கூடிய செயல்பாடு. நல்ல விதமான கமெண்ட்ஸுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுறாங்கிறதுக்கான ஒரு ஆயுத்தம் தான் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளால் ஆராய முடிகிறது தெரிகிறது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை. எங்களுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோடய மனைவி என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நம்மளை அணுகலாம். உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும், அதற்கான என்ன வழிபாடு செய்யணும், அதற்கான வழிபாடு வழிமுறைகள் பூஜைகள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுங்கிறத மிக தெளிவாக நம்மளால் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டு உறவுகளும் இனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்க முடியும் என்பது உண்மை. அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் போட்டி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள், ஜோதிட ரகசியங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கையுடன் வந்தீங்கன்னா மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி. வாழ்க வளமுடன், வெற்றிகளுடன்.